He picks it up at the chance.
It's pulled off a sensational catch.
இங்கிலாந்துக்கு எதிராக நடந்த அஞ்சாவது டி டுவெண்ட்டி போட்டியில இந்தியா நூத்தம்பது ரன்கள் வித்தியாசத்துல ஒரு மிகப்பெரிய வெற்றியை பெற்று இங்கிலாந்தை ஓட விட்டு சீரியஸை நாலுக்கு ஒன்று அப்படிங்கிற கணக்கில் கைப்பற்றி இருக்கிறாங்க. இந்த வீடியோவில் ஒரு அஞ்சு சாதனைகளை பற்றி பேச போகிறோம். இந்த சீரியஸை எடுக்கிறதுக்கு முக்கியமான காரணமாக இருந்தது அபிஷேக் சர்மா அப்படிங்கிற ஒரு இளம் வீரருங்க. இந்த அபிஷேக் சர்மா மட்டுமே தனிப்பட்ட முறையில் மூணு சாதனைகளை பண்ணியிருக்காப்புல. அது என்னங்கிறத ஒவ்வொன்றா சொல்கிறேன். முதல் சாதனை என்ன அப்படின்னா, சர்வதேச டி டுவெண்ட்டி போட்டிகளில் ஒரு இன்னிங்ஸில் அதிக ரன்கள் அடித்த இந்தியர் அப்படிங்கிற ஒரு சாதனையை பண்ணியிருக்காப்புல. இந்த போட்டியில் ஐம்பத்தி நாலு பாலுக்கு நூற்றி முப்பத்தஞ்சு ரன்கள் அடிச்சிருக்காப்புல. இந்த நூற்றி முப்பத்தஞ்சு ரன்கள் தான் டி டுவெண்ட்டி போட்டியில் ஒரு இன்னிங்ஸில் அதிக ரன்களாக சாதனையாக பதிவாயிருக்குது. இது முதல் சாதனை. ரெண்டாவது சாதனை என்ன அப்படின்னா, ஐம்பத்தி நாலு பால் நூற்றி முப்பத்தஞ்சு ரன்ல பதிமூணு சிக்ஸர்கள் அடிச்சிருக்காப்புல. ஒரு இன்னிங்ஸில் அதிக எண்ணிக்கையிலான சிக்ஸர்கள் அடித்த இந்தியர் அப்படிங்கிற ஒரு சாதனையையும் நம்ம அபிஷேக் சர்மா பண்ணியிருக்காப்புல. ஃபர்ஸ்ட் வந்து ஒரே இன்னிங்ஸில் அதிக ரன்னு, ரெண்டாவது ஒரே இன்னிங்ஸில் அதிக சிக்ஸர், ரெண்டாவது சாதனை. மூணாவது சாதனை என்னன்னா, போகிற போக்குல விராட் கோலியோடைய சாதனையை பிரேக் பண்ணியிருக்காப்புல. என்ன அப்படின்னா, ஒரு தொடரில், அதாவது டி டுவெண்ட்டி போட்டிகளில் ஒரு தொடரில் அதிகபட்ச ரன்கள் அடித்தது யாருன்னு பார்த்தா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மிடில் வரைக்கும் விராட் கோலி தான் இருந்தாப்புல. இரநூத்தி அறுபத்தோரு ரன்களை அடிச்சிருந்தாப்புல. இதை வந்து நம்ம திலக் வர்மா லாஸ்ட்டாக நடந்த சவுத் ஆப்பிரிக்காவுக்கு எதிராக நடந்த டி டுவெண்ட்டி போட்டிகளில் இரநூத்தி எண்பது ரன்களை அடித்து திலக் வர்மா விராட் கோலியோடைய சாதனையை பிரேக் பண்ணாப்புல. இப்போ அபிஷேக் சர்மா இந்த தொடரில் இரநூத்தி எழுபத்தொம்போது ரன்கள் அடிச்சிருக்காப்புல. இதன் மூலம் விராட் கோலியோடைய அந்த இரநூத்தி அறுபத்தொன்னு அப்படிங்கிற ரெக்கார்டை ரெண்டாவதா அபிஷேக் சர்மாவும் உடைச்சிருக்காப்புல. ஃபர்ஸ்ட் திலக் வர்மா, ரெண்டாவது அபிஷேக் சர்மா. அப்படின்னா இப்போ டி டுவெண்ட்டி போட்டிகளில் ஒரு தொடரில், ஒரு அணிக்கு எதிரான ஒரு தொடரில் அதிக ரன்கள் அடிச்ச ஒரு பட்டியலில் ரெண்டாவது இடத்துல அபிஷேக் சர்மா இருக்காப்புல. அந்த சாதனையை படைச்சிருக்காப்புல. இது மூணாவது சாதனை. தனிப்பட்ட நபரோட மூணு சாதனை. இந்திய அளவுல ரெண்டு சாதனைகள் பதிவாயிருக்குங்க. என்ன அப்படின்னா, இந்த இங்கிலாந்துக்கு எதிராக நூற்றம்பது ரன்கள் வித்தியாசத்தில் பெற்ற வெற்றி வந்து மிகப்பெரிய வித்தியாசத்தில் பெற்ற, அதாவது ரெண்டாவது மிகப்பெரிய வெற்றியா இது பதிவாயிருக்குது. ஏற்கனவே நியூசிலாந்துக்கு எதிராக டி டுவெண்ட்டி போட்டியில நூத்தி அறுபத்தி மூணு ரன்கள் வித்தியாசத்துல ஜெயிச்சதுதான் மிகப்பெரிய வெற்றியா இருந்தது. அதற்கு அடுத்தபடியா நூத்தம்பது ரன்கள் வித்தியாசத்துல இங்கிலாந்துக்கு எதிராக ஜெயிச்சது ரெண்டாவது மிகப்பெரிய வெற்றியா இது அமைஞ்சிருக்குது. இது இந்திய அளவுல ஒரு நாலாவது சாதனையா இது பதிவாயிருக்குது. அஞ்சாவது சாதனை என்ன அப்படின்னா, ஒரு டி டுவெண்ட்டி போட்டியில நூறு ரன்களை விரைவாக கடந்த ஒரு போட்டியாக ஒரு சாதனையை இந்திய அணி பண்ணியிருக்காங்க. ஏற்கனவே ஏழு ஓவருக்கு நூறு ரன்களை கடந்தது தான் பங்களாதேஷ்க்கு எதிராக ஏழு ஓவருக்கு நூறு ரன்களை கடந்தது தான் ஏற்கனவே சாதனையாக இருந்தது. இப்போ ஆறு புள்ளி மூணு ஓவர்களில், அதுவும் இந்த அபிஷேக் சர்மாவுடைய அந்த அதிரடி ஆட்டத்தால் ஆறு புள்ளி மூணு ஓவர்களில் நூறு ரன்களை கடந்திருக்காங்க. இது வந்து நூறு ரன்களை மிக குறைவான ஓவர்களில் கடந்த ஒரு போட்டியாக ஒரு சாதனையாக இது அமைஞ்சிருக்கு. இந்த மாதிரி அஞ்சு சாதனைகளை இந்திய அணி இந்த ஒரே போட்டியின் மூலம் பண்ணியிருக்கிறாங்க. இப்போ எங்கே திரும்பினாலும் அபிஷேக் சர்மா பேச்சா தாங்க இருக்குது. இந்த மாதிரி ஒரு அதிரடி ஆல்ரவுண்டர் வந்து இந்திய அணிக்கு கிடைச்சது வந்து இந்திய அணியோடைய ஓப்பனிங் இடத்த ரொம்ப ஸ்ட்ராங்காகவே மாற்றிடும் அப்படின்னு எல்லாம் பேசிக்கிட்டு இருக்காங்க. இப்போ அதில் குறிப்பிட்டு சொல்லணும் அப்படின்னா, இந்திய வீரர்கள் வந்து அபிஷேக் சர்மாவை பாராட்டுறதுல பெருசாக பெருசாக நம்ம எதுவும் நினைக்க தோணலை நமக்கு. ஆனால் எதிரணியில் உள்ள ஒரு கோச்சர் மனம் திறந்து பாராட்டுறாரு அப்படின்னா உண்மையாகவே அதை நினச்சி நமக்கே கொஞ்சம் சிலிர்ப்பாக தான் இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்லலாம். யாருன்னு பார்த்தா இங்கிலாந்துடைய கோச்சர் மெக்குலம் தாங்க நம்ம அபிஷேக் சர்மாவை பாராட்டியிருக்காப்புல. என்ன அப்படின்னா, இந்த மாதிரி ஒரு அதிரடி ஆட்டத்தை முதல் பால்ல இருந்தே இந்த மாதிரியான ஒரு அதிரடி ஆட்டத்தை என் வாழ்நாளில் நான் பார்த்ததே இல்லை. நான் இதுவரைக்குமா பார்த்த இன்னிங்ஸில் சிறந்த இன்னிங்ஸ் இது அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. அதுவும் சாதாரணமாக அவர் அடிக்கலை, நூற்றம்பது கிலோமீட்டர் வேகத்தில் போடுற ஒரு வேகப்பந்து வீச்சாளருடைய பந்தை அசால்ட்டாக சிக்ஸ் அடிக்கிறாப்புல. இதெல்லாம் யாராலையும் முடியாத காரியம். இப்படிக்கும் இங்கிலாந்துல நாலு வேகப்பந்து வீச்சாளர்கள், தரமான நாலு வேகப்பந்து வீச்சாளர்கள், ஒரு தரமான சுழற்பந்து வீச்சாளர் ஆடில் ரசித், இவங்க அஞ்சு பேருக்கு எதிராக இந்த சாதனையை ஐம்பத்தேழு ஐம்பத்தி நாலு பால் நூற்றி முப்பத்தஞ்சு ரன்கள் பதிமூணு சிக்ஸர்கள், இந்த சாதனையை அபிஷேக் சர்மா அடிச்சதை நினைச்சா எனக்கு ரொம்பவே ஆச்சரியமா இருக்கு. இந்த மாதிரி ஆட்டத்தை ஒரு காலத்துல கிறிஸ் கெயில், டி வில்லியர்ஸ் இவங்க தான் ஆடிக்கிட்டு இருந்தாங்க. அதுக்கு பிறகு அந்த மாதிரியான ஆட்டத்தை அபிஷேக் சர்மா ஆடுறாப்புல. உண்மையாவே அபிஷேக் சர்மா இந்தியாவுக்கு கிடைச்ச பொக்கிஷம் அப்படின்னு சொல்லி பாராட்டி தள்ளிருக்காங்க மனுஷன். இதெல்லாம் வந்து மனம் திறந்து பாராட்டுறது, எதிரணி வீரரை பாராட்டுறதுங்கிறது சாதாரண விஷயம் கிடையாது. இது டி வில்லி இது வந்து மெக்குலத்தோட ஒரு ஸ்டாண்டர்டை காட்டுது. அதுக்கு பிறகு நம்மால் ரவிச்சந்திரன் அஸ்வின் வந்து ஒரு விஷயத்த சொல்லியிருக்காப்புல. என்ன அப்படின்னா, இந்த அபிஷேக் சர்மாவுடைய ஆட்டத்தை டிக்கெட் எடுத்து கிரவுண்டில் போய் உட்கார்ந்து பார்க்கணும் அப்படிங்கிற ஒரு ஆர்வத்தை எனக்கு உண்டு பண்ணிட்டாப்புல. அது மாதிரியான ஒரு ஆட்டம் அப்படின்னு சொல்லி அவரும் சிலாகிச்சு சொல்லியிருக்காப்புல. இந்த மாதிரி வந்து டி டுவெண்ட்டி போட்டிகள் நிறைவாக நாலுக்கு ஒன்றுன்னு இந்தியா முடிச்சிருக்காங்க. இதற்கு அடுத்து ஒரு நாள் போட்டி தொடங்க இருக்குது. நாளை முதல் ஒரு நாள் போட்டி தொடங்க இருக்குது. மூணு போட்டிகள் நடக்க இருக்குது. இந்த மூணு போட்டிகளுமே சாம்பியன்ஸ் டிராஃபிக்கான பயிற்சி களமாக இருக்கும். இதில் ஆடுற பிளேயர்களை வச்சு இவங்க வந்து சாம்பியன்ஸ் டிராஃபியை சாம்பியன்ஸ் டிராஃபிக்கான பிளேயிங் லெவனை வந்து வலுப்படுத்துவாங்க. இப்போ இதில் சோகமான விஷயம் என்ன அப்படின்னா, பும்ரா வந்து இந்த மூணு நாள் ஓடிஐ சீரீஸில் ஏற்கனவே லிஸ்ட்டில் இருந்தாப்புல ஆட முடியாது அப்படின்னு அறிவிச்சிட்டாங்க. ஏற்கனவே இன்ஜூரில் இருந்தாப்புல அதுதான் காரணமாக இருக்கும்னு நமக்கு நினைக்க தோணுது. இது இந்திய ரசிகர்களை கவலையில் ஆழ்த்தியிருக்கு அப்படின்னு சொல்லி சொல்லலாம். அவருக்கு பதிலாக வருண் சக்கரவர்த்தியை உள்ளே எடுத்திருக்கிறாங்க. இந்த வருண் சக்கரவர்த்தி டி டுவெண்ட்டி சீரீஸில் அஞ்சு போட்டியில் பதினாலு விக்கெட் எடுத்து மேன் ஆஃப் the series எடுத்தாங்க. இந்த சீரீஸை ஜெயிக்கிறதுக்கு மெயின் காரணம் யாருன்னு பார்த்தா தமிழக பிளேயரான வருண் சக்கரவர்த்தி தான். அந்த பெர்ஃபார்மன்ஸை வச்சு இந்த ஓடிஐயில் எடுத்திருக்காங்க. இதில் காட்டுற பெர்ஃபார்மன்ஸை வச்சு சாம்பியன்ஸ் டிராஃபிலையும் வருண் சக்கரவர்த்தியை சேர்க்கறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. ஏன்னா ஏற்கனவே நாலு ஸ்பின்னர்கள் உள்ளே இருக்கிறாங்க. யார்? ரவீந்திர ஜடேஜா, அக்சர் படேல், வாஷிங்டன் சுந்தர், குல்தீப் யாதவ், நாலு ஸ்பின்னர்கள் இருக்காங்க. இப்போ வருண் சக்கரவர்த்தி அஞ்சாவது ஸ்பின்னராக உள்ளே சேர்த்துருக்காங்க. இப்போ இதில் கடைசி நேரத்தில் யாராவது ஒரு ஸ்பின்னரை இவங்க நீக்க வேண்டிய கட்டாயம் ஏற்படும். பிப்ரவரி பன்னெண்டு தான் மாற்றத்துக்கான கடைசி தேதியாக இருக்குது. ஒரு நாள் தொடர்களையும் சிறப்பாக விளையாண்டு அதையும் கைப்பற்றுவாங்கன்னு சொல்லி நம்புவோம். இதை தொடர்ந்து நமக்கு சாம்பியன்ஸ் டிராஃபி தான் ரொம்பவே முக்கியம். அதுலேயும் இந்தியா பெர்ஃபார்மன்ஸ் பண்ணி இந்த முறை ஐசிசி சாம்பியன் ஆகிறத யாராலையும் தடுக்க முடியாது அப்படிங்கிறதுலையும் நம்ம ஆணித்தரமான ஒரு நம்பிக்கையோடு இருக்கிறோம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் கமெண்ட் பண்ணுங்க, குறிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மற்றும் ஒரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி.